அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அச்சிலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒரு நண்பர் ஏஎல்பி படித்தவங்க தான் நம்மகிட்ட வந்து நேற்று ஃபோனில் தொடர்பு கொண்டு, சார் என்னுடைய மனைவிக்கு இரண்டாவது குழந்தை, அது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் வந்து ஏப்ரல் ஒன்றாந்தேதியிலேருந்து சரிங்களா பத்தாம் தேதிக்குள்ள குழந்தை பிறக்கணுங்கிற காலத்தை குறிச்சிருக்கிறாங்க. இந்த தேதிக்குள்ள வந்து குழந்தை பிறக்கலை அப்படின்னா பத்தாம் தேதிக்கு நீங்கள் ஆஸ்பத்திரி வந்து அட்மிட் ஆகணும், குழந்தை பிறப்பு சம்மந்தமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம ஏஎல்பியில் வந்து குழந்தை பிறப்பை வந்து கண்டுபிடிக்க முடியுமா, இது கரெக்டு தானா சார் அப்படின்னு கேட்டாங்க. சரிங்களா, நல்லா கேட்டுக்கோங்க. இன்றைய தேதி வந்து நாலாம் தேதி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இவங்க எப்போ சொல்கிறாங்க? ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சொல்கிறாங்க. சரிங்களா, அப்போனா நம்ம என்ன செய்யணும்னா குழந்தையை வயிற்றில் சுமப்பவள் யாருன்னா பெண். அதெல்லாம் அவங்க பெண்ணோட அட்சய லக்னம் என்ன அப்படின்னு நான் கேட்டேன். கேட்கும்பொழுது அவங்களுடைய அட்சய லக்னம் வந்து மிதுனம், மிருகசீரிஷம் மூன்று போது டி நைன் அப்படிங்கிறது நவாம்சம் வந்து ஐந்தை தொட்டு செல்லும். அப்படின்னா குழந்தை கையில் கிடைப்பதற்கான காலம். அப்படின்னா கோயிலில் வந்து குழந்தை கிடைக்கிற தன்மை கிடைக்குது. சரிங்களா, அப்படி இருக்கிறப்ப இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சுய ஜாதக கிரகம் எதையுமே நம்ம போடலை. இன்னைக்கு கோச்சாரத்தில் குரு இங்கே இருக்காரு, இன்னைக்கு கோச்சாரத்தில் சனி பகவான் இங்கே இருக்காரு. சரிங்களா, இது மட்டும் ஒரு பாயிண்ட் எடுத்துக்கோங்க. நம்முடைய ஆசிரியர் உயர் திரு புரோடமூர்த்தி ஐயா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னா இரண்டு ஐந்து எட்டு பத்து அப்படிங்கிற அந்த அதிபதிகள் வந்து ஒன்றுக்கொன்று தொடர்பு கொள்ளணும். எதற்கு? மூத்த குழந்தை பெறுவதற்கு. இப்போ நம்ம வந்து ரெண்டாவது குழந்தைங்கிறோம், அதான் ரெண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பத்தாம் அதிபதி தொடர்பு கொள்ளும் பொழுது இரண்டாவது குழந்தை கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த அட்சலக்கணத்திற்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னா சந்திரன். சரிங்களா, அடுத்து ஏழாம் அதிபதி யார் அப்படின்னா குரு. அதே மாதிரி பத்தாம் அதிபதியும் குரு. சரிங்களா, அப்படின்னா இரண்டு ஏழு பத்து வந்து குருவாயிடுறாரு. சனி பகவான் வந்து எட்டாம் அதிபதி ஆயிடுறாரு. சரிங்களா, அப்படின்னா இவங்க வந்து தொடர்பு கொண்டாதான் கையில பிள்ளை. சரிங்களா, அப்படி இருக்கிற பொழுது சனி பகவான் வந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இங்க இருந்து இங்க மாறி இங்க போடுறாரு. அப்படின்னா அட்டமாதிபதியாக இருக்கிற சனி பகவான் பத்தாம் இடம் அப்படிங்கிற இடத்துல வீட்டிலிருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையால குருவை பார்க்கிறாரு. இந்த இடத்துல வந்து இங்க நகர்ந்து போனோமே ஒரு போற முதல் நட்சத்திர புள்ளியே பூரட்டாதி நாலு தான். அது வந்து குரு பகவானுடைய நட்சத்திரம். சரிங்களா, அதாவது மீனத்துக்குள்ள என்ட்ரானே ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் வந்து பூரட்டாதி நாலு. சரிங்களா, அங்கிருந்து எட்டாம் அதிபதியான சனி பகவான் ஏழு அப்படிங்கிற இரண்டை குல இரண்டாவது குழந்தைக்குரிய பாகமா இருக்கிற ஏழாம் அதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாகவும் இருக்கிற குருவை தொடர்பு கொள்றாரு. சரிங்களா, அப்படி இருக்கிறனால இந்த குரு பகவான் வேற எங்கேயாவது பாக்குறாங்களா அப்படின்னு பார்க்குறப்ப ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஐந்தாம் பார்வை எங்க பார்க்குறாங்க? இந்த நான்காம் இடத்தை பார்க்குறாங்க. அடுத்து ஆறாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்புறம் எட்டாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்படி ஆறு நாலு ஆறு எட்டை பார்க்குறாங்க. அப்பனா ஏழு பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பன்னிரெண்டாம் இடத்துல வீட்டு இருந்து எட்டாம் வீட்டை வந்து தொடர்பு கொள்றாரு. சரிங்களா? அப்பனா ஏழு பத்து அதிபதிகள் எட்டை தொடர்பு கொள்றாங்க. அப்பனா இவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்கும். முதல் குழந்தை வந்து நார்மலாக டெலிவரி. அப்பனா இரண்டாவது குழந்தை ஒருவேளை ஒரு ஆப்ரேஷன் பண்ணுவதற்கான ஒரு தன்மை ஒரு தன்மை இருக்கும் அப்படின்னா பணத்தை ரெடி பண்ணிக்கோங்க அப்படின்றோம். ஒருவேளை நார்மல் டெலிவரியாக பிறந்தது அப்படின்னா ஒரு சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிள்ளைய போதும்பாங்க. உங்களுக்கு ஏற்கனவே முதல் குழந்தை இருக்கு, அப்புறம் ரெண்டாவது குழந்தை பிறந்தோன்னா இந்த கர்ப்பத்தடை ஆப்ரேஷன் பாங்கல்ல, அப்படி ஏதோ ஒன்று அங்கே நடக்கும் அப்படிங்கிறத குரு சொல்றாரு. ஏன்? விரையாதிபதியாக விரையாதிபதி ஸ்தானத்துல இருந்து ஏழு பத்து ஆதிபத்தியம் பெற்றவர் நாலு ஆறு எட்டுங்கிற தொடர்பு கொண்டனால மருந்து மாத்திரை ஆப்ரேஷனுங்கிறனால தன்மையை காமிக்கிறதுனால இந்த செயல் நடக்கும் அப்படின்னால நம்ம வந்து முதல் பிள்ளை நார்மல் டெலிவரி ஆச்சு, ரெண்டாவது பிள்ளை நார்மல் டெலிவரி ஆகும் அப்படின்னு பணம் ரெடி பண்ணுறதுல லேட் பண்ணக்கூடாது. ஏன்னா பணத்தை கூடுதலாக ரெடி பண்ணி வச்சுக்கிடணும் அப்படின்னு நம்ம வந்து இன்வைட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இரண்டாம் அதிபதி சந்திரன், சரிங்களா, அவர் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரும்பொழுது இங்கே லக்னத்துக்கு வர்றாரு. ஒவ்வொரு கட்டத்தில் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் நாளைக்கு இருப்பார். இப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இங்கே வரும்பொழுது நமக்கு வந்து தொடர்பு கிடைச்சிடும். இரண்டாம் அதிபதியாக இருக்கிற சந்திரன் உதாரணமாக இந்த பாக்ஸ்ல வரும் பொழுது ஏழாம் இடத்தை பார்த்துருவார். ரெண்டாம் அதிபதி ஏழை தொடர்பு பண்ணுவார். சரிங்களா? இந்த இடத்துக்கு ரெண்டாம் இடத்துக்குள்ள வரும்பொழுது எட்டாம் இடத்தை தொடர்பு கொள்வார் ஏழாம் பார்வையாக. சரிங்களா? அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதே சந்திரன் இந்த ரெண்டு பாக்ஸுக்குள்ள இந்த அஞ்சு நாளைக்குள்ள குழந்தை கிடைக்கல அப்படின்னா, அதாவது ஒன்னாம் தேதியிலிருந்து சரிங்களா ஒரு அஞ்சு நாள் ஆறு நாளைக்கு இந்த இடத்துல கிடைக்கலன்னா இந்த சிம்ம வீட்டுக்குள்ள வரப்ப கிடைக்காது. ஏன்னா மூணுல இருந்து ஒன்பதாம் பார்ப்பாரு. சரிங்களா? அந்நேரம் ஏற்கனவே சனி மாறிட்டாருங்கிறோம். அப்படின்னா திரும்ப இந்த கன்னி வீட்டுக்குள்ள சந்திரன் வரும் பொழுது சரிங்களா, இவர் எங்க இருக்கிறாரு? நான்காம் வீட்டுல இருந்து எங்க பாக்குறாங்க? பத்தாம் வீட்டை பாக்குறாங்க. இப்படி பத்தாம் வீட்டை பார்க்கும் பொழுது பத்தாம் வீட்டுல எட்டாம் அதிபதியாக இருக்கிற சனி பகவான் வீட்டு இருக்கிறாரு. சனியும் குருவை தொடர்பு கொள்றாரு. அப்படி இருக்கிறனால இந்த பத்தாம் தேதி அப்படின்னு டாக்டர் குறிப்பிட்ட தேதியில குழந்தை கிடைப்பதற்கான காலம் அருமையாக இருக்கின்றது. ஏன்? இரண்டாம் அதிபதியாக இருக்கிற சந்திரன் வந்து எட்டாம் அதிபதியாக இருக்கிற சனி பகவானை பார்வை வீச்சலா தொடர்பு கொள்றாரு. சரிங்களா? அப்படி இருக்கனால கொஞ்சம் அந்த நேரத்தில் கிடைப்பதற்கான காலங்கள் கரெக்டாக இருக்குது. அப்புறம் மருத்துவர் பரிந்துரை செய்த இந்த பத்தாம் தேதி வந்து குழந்தை கிடைப்பதற்கான காலமாக நம்மளுக்கு செல்லுது அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்ல முடியும். நம்ம இதை வந்து பெரும்பாலும் பெண் ஜாதகத்தை எடுத்துக்கணும். ஏன்னா பெண் தான் குழந்தை பெறுறாங்க. சரிங்களா? ஆண் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து அந்த குழந்தை பிறக்க காலத்துல வந்து டிஎன்ஏ எப்படி சப்போர்ட் பண்ணுதுன்னு பார்த்துக்கலாம். ஒரு சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கோச் ஆக்கிறவங்க வந்து இப்படி சப்போர்ட் பண்ணாது ஆணுக்கு. ஏன்னா ஆண் வந்து பிரசவிக்கலை, பெண்ணு தான் பிரசவம் பண்ணுறாங்க. சரிங்களா? அதனால வந்து பெண் ஜாதகத்தை எடுத்துக்கணும். அப்போனா நம்ம வந்து இந்த கோச்சார கிரக இயக்கங்களை வச்சுட்டு கூட நம்ம வந்து ஒரு சில நேரங்களில் குழந்தை கிடைப்பதற்கான காலமாக நம்ம வந்து உணர முடியும். இருந்தாலும் குழந்தை பிறப்பது அப்படின்றது இறைவன் அவர்களால் தான் இருக்குது. அப்படின்னால நம்ம வந்து அவங்க சொல்கிற டேட் வந்து நம்ம அட்சய லக்னம் பற்றில கம்பேர் பண்ணும்போது இது சரியாக இருக்குங்கிறத வந்து நம்ம வந்து அந்த அவங்களுக்கு வந்து சொல்லியிருக்கோம். அப்படிங்கிறனால இப்போ ஜனவரி தான் போகுது, சரிங்களா? அப்படின்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மூணு மாதம் தெளிவாக இருக்குது. அப்படின்னா அவங்க மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கிறாங்க. அப்புறம் இந்த மூன்று மாத காலத்தில் நம்ம என்ன செய்யணும்? பண சேமிப்பு, திட்டமிடுதல், பிரசவம் மற்ற விஷயத்துக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய கடமை. டாக்டர்ஸ் இது போயிருக்க செக்கப் போயிருந்தப்ப அப்படி சொல்லியிருந்துருக்கிறாங்க, சரிங்களா? அவங்க வந்து ஒரு டேட் சொல்லியிருக்கிறாங்க, பத்தாம் தேதி, ஏப்ரல் பத்தாம் தேதி அதுக்குள்ளே டெலிவரி ஆகிடணும். இன்கேஸ் ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாந்தேதி சொல்லியிருக்கிறாங்க. இன்கேஸ் ஆகலைன்னா பத்தாந்தேதி வாங்கன்னு இருக்காங்க, சரிங்களா? அனைத்தும் இறைவன் அருளால் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு நம்ம உணர முடியும். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. ஒரு செயல் நடக்க போகுதுன்னு சொன்னாங்கன்னா அந்த செயல் இப்படி இப்படிலாம் நடக்கிறதுக்கு பிராப்தம் உண்டு அப்படின்னு ஜோடம் ரீதியாகவும் வான மண்டலத்தில் இருக்கிற கோச்சார கிரக இயக்கங்களை வச்சு கூட நம்ம சொல்ல முடியும். ஏன் இவங்க ஜாதகத்தில் நம்ம கிரகத்தை போடவே இல்லை, அதான் முக்கியமான பாயிண்ட், சரிங்களா? இப்படிப்பட்ட வீடியோஸ் நிறையா நம்மகிட்ட வரும். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் அழைச்சல் அனைத்துக்கும் நன்றி சொல்லுவோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.